ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணா எப்படி இருக்கிறீர்கள்?
நல்லா ஃபுல் ஸ்டைலா வந்திருக்கிறீங்க.
ஸ்டைலா வந்திருக்கேன். திங்கட்கிழமை தானே, வேறத்தின் முதல் நாள் ஓடாடி வந்திருக்கிறோம், உற்சாகமா வந்திருக்கிறோம், உற்சாகமா.
ஆனா அந்த ஸ்டைல் கூடி போச்சு. திடீர்னு பார்த்தோன்னா எனக்கு அந்த ஒரு மூர்த்தி என்ற ஒரு நடிகர் இருக்கிறாரு, வெந்நீர் ஆடை மூர்த்தி மாதிரி ஞாபகம் வந்து.
ஆ என்னைய பார்க்கணும் போகணும் இவ்வளோ பேர் ஆசைப்படுறாங்க. நான் பேப்பர் படிக்கிறேன், எப்படி இருப்பார் எப்படி இருப்பார். நான் சும்மா திருநூறெல்லாம் அடிச்சு பட்டையெல்லாம் அடிச்சு எல்லாம் அப்படித்தானே வருவேன் என்ன டெய்லி.
ஓகே, அதான் அதான் இன்னைக்கு பார்க்க வெந்நீர் ஆடை மூர்த்தியை பார்க்குற மாதிரி இருந்தது.
ரைட், ஓகே. நான் எப்படி வீக்கெண்ட் எப்படி போச்சு?
வீக்கெண்ட் நல்லா போனது. என்ன அந்த பொது மன்னிப்புல எல்லாம் மோ பெரிய மோசடியாமட்டெல்லாம் பெரிய பரபரப்பாக.
ம் அதுதான் என்ன ஒவ்வொன்றா ஒன்றா பார்த்து பார்த்து பிடிக்கிறாங்களே என்ன.
ம்
ஆனால் இந்த வேரமும் நிறைய பேர் இல்லை, என்ன ரெண்டு மூணு கிழமையால இப்படி பரபரப்புன்னு தொற்றிக்கொள்ளுமாம் என்ன. நிறைய பேர் லிஸ்ட்டில் இருக்கிறாங்களா உள்ள போகிறதுக்கு?
ம் அதுதான் இப்போ உள்ள போற ஆக்களை பற்றி கதைக்கும் போது வெளியில வந்தாக்கள் லிஸ்ட்டை பார்க்க தான் பெரிய பிரச்சனை கிடக்கு.
அதானே வெளியே வந்தாக்களே திரும்ப உள்ள பிடிச்சி போட போறாங்க போல இருக்கு.
ஓ, ஏனண்டா அந்த பொதுவாக அந்த வெசாக் தினம் மாதிரி தினங்கள் வரும்போது பொது மன்னிப்பு வழங்கப்படும் தானே ஜனாதிபதியினால்.
ஆ இந்த அன்னைக்கு அந்த செய்தான் பிரதான தலைமைச்சியா வந்து கிடக்கு.
ஆ, அதெல்லாம் பெரிய பரபரப்பு ஏற்படுத்தினது.
ஓ, ஜனாதிபதி மன்னிப்பு என்னும் போர்வையில் சிறை கைதிகள் விடுவிப்பில் மோசடியாம்.
சொல்லுங்க பாப்போம். ஆ,
குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணைகளில் அம்பலம்.
அதாவது ஜனாதிபதி ஒருவர் பொது மன்னிப்பு வழங்குவார் தானே, பொதுவாக இந்த நன்னடத்தை காரணமாக சிறைக்குள்ள இருக்கிறவங்க அந்த லிஸ்ட்ல ஜனாதிபதி ஒருவரால் வழங்கப்படுற லிஸ்ட்டை தாண்டி வழங்கப்படாதவர்களையும் வெளியில் அனுப்பியிருக்கிறாங்களாம்.
ஆ ம் வெளியில விட்டுருக்குறாங்களாம்.
ஆ
சரியோ. எனவே அது சம்பந்தமாக இப்ப நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க விரைந்து.
ம்
சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்திடமும் வாக்குமூலம் போலீஸ் தலைமையகம் அறிவிச்சிருக்கிறாங்க.
ம்
இந்த ஜனாதிபதியின் பொது மன்னிப்பை முறைகேடான வகையில பயன்படுத்தி ஒரு சில கைதிகள் வெசாக் தினத்தன்று விடுவிக்கப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது.
ஆ
எனவே சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்திடமும் வாக்குமூலம் எடுக்க போறாங்களாம்.
சரி, அப்ப இப்ப இது இது வந்து இப்ப இப்ப நடந்தது பிரச்சனை.
ஜனாதிபதியின் ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு வெசாக் தினத்தில்
ம் அப்ப இந்த ஜனாதிபதியால வழங்கப்பட்ட லிஸ்ட்டை தாண்டி வெளியில் அனுப்பியிருக்கிறாங்க.
ஓ ஓ ஓ ஓ வேலையில உள்ளுக்கு டாம் பண்ணுவா டூம் பண்ணுவானே. இது ஜனாதிபதியின் அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தியவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை.
ஆ
பாத்தீங்களா?
ம்
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலாவும் சொல்லி போட்டார்.
அப்ப லிஸ்ட்ல தங்களுக்கு தேவையான சேர்த்துருக்குறாங்க.
ஓ, சிறைச்சாலை கட்டமைப்பின் ஊழல் மோசடி வெளியானது. சிறை கைதிகளின் உரிமையை பாதுகாப்பும் குழு.
ம் ம் ம்
பாத்துங்களா? தான் எல்லா இதுவும் செய்திகளாக வந்து கிடக்குது. யாழ்ப்பாணத்தில் பதினேழு சபைகளிலும் தமிழரசு கட்சியே ஆட்சி அமைக்குமாம் சுமந்திரன் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
ஓ, கடுமையாக சாடியுள்ளாராம். அவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் பதினேழு சபைகளிலும் தமிழரசு கட்சியை ஆட்சிக்கு வரும். இந்த இருட்டில் போய் சந்திப்பார்கள், பிடிபட்டவுடன் இல்லை நாங்கள் சந்திக்கவில்லை என பொய் கூறுவார்கள்.
ம் ம்
கண்டவர்களை எல்லாம் அணி சேர்த்து தமிழரசை வீழ்த்துகிறோம் என சொல்லுகிறார்கள்.
ம்
ஆனாலும் யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு சபைகளிலும் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும் என்பதை உறுதியாக சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆஹா
கொள்கலன்களில் பிரபாகரனின் ஆயுதங்கள் இருக்கவில்லை என்று சுங்கத் திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் நாயகம் சீவிலி அருங்கொட சொல்லியிருக்கிறார்.
முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள்லையுமே இருக்கு இல்லையாம், சட்ட விரோதமானவை என்று எதுவுமே இல்லையாம்.
அருக்கொடை அருக்கொடை அறிவிச்சிருக்கிறார்.
ஓ, பரிசோதனைகள் செய்த பிறகுதான் விடுவித்தார்களாம்.
சரியா? ஆ
உறுதியா சொல்றார். ஆனா பிறகு எப்படி இப்படி ஒரு சர்ச்சை வந்தது? பிறகு எப்படி அங்க ஊழியர்கள் மத்தியில ஒரு போராட்டம் வெடித்தது?
ம் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க என்ன?
ஆ? ஆ, எல்லாம் மக்கள் மக்கள் கேட்கிறாங்க, அரசியல்வாதிகளும் கேட்கிறாங்க.
ரைட்.
பிறகு எப்படி இப்படி ஒரு சர்ச்சை ஏற்பட்டது? ம்
ம் ஆனா சீமேந்த ஐம்பது கிலோகிராம் சீமேந்திர விலை நூறு ரூபாவில் இல்லை ஆயிரம் ரூபாவில் அதிகரிச்சிருக்கான்.
ம் அதுதானே பார்த்தேன் நான், என்னண்டா அப்படி அதிகரித்தேன்.
இல்லைண்ணா நூறு ரூபாயில தானே. ஆ நூறு ரூபாவில் அதிகரிக்கப்பட்டிருக்கான்.
அதான் சீமந்து மொத்த விலை.
அப்ப சீமேந்திர விலையை அதிகரிச்சிருக்கு. ஆ கொழும்பில் நாங்கள் ஆட்சி அமைப்போம் மீண்டும் சூழறுத்தது எதிர்கட்சி.
ம்
என்ன இதுக்கு ஒரு முடிவு கிடையாதா?
ம் மாறி மாறி நீ அப்படித்தானே ஒவ்வொரு எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சியாக வேண்டும் என்று எதிர்பார்க்கும்.
ஆ ஆனா கடும் போட்டியா போட்டி.
ம்
கொழும்பு மாநகர சபையை கைப்பற்ற ஆளும் எதிர்கட்சி இடையில கடும் போட்டியா.
ம் ம் ம்
மற்றதுனா எம்பிக்களின் ஓய்வூதிய ரத்து குறித்த சட்டமூலம் என்று அமைச்சரைக்கு வருதாம்.
ம் ம் ம்
பஞ்சவர்ண கிளி மீண்டும் திருட்டாமண்ணா தெய்வ தேசிய மிருக காட்சி சாலையில.
ஆ
ஓ கூண்டிலிருந்து சுமார் எவ்வளவுண்ணா அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் ரூபாவுக்கு அதிக பெறுமதி உள்ள நீலம் மற்றும் மஞ்சள் நிற பஞ்சவர்ண கிளி ஒன்று திருடப்பட்டிருக்கு ஒரு கிளியிடவில்லை.
ஆ ஆ
ஆஹா கலிபோர்னியாவில் குடியேற்றவாசிகள் மீதான நடவடிக்கைக்கு எதிராக ஆர்ப்பாட்டமாம். தேசிய காவல் படையினரை ஈடுபடுத்திய ட்ரம்ப்.
ம் ம்
ஜூன் இருபதில் அடுத்த கட்ட அகழ்வு. பத்தொன்பது முழுமையான மனித எலும்பு கூடுகள் அண்ணா. செம்மணி பார்த்தீங்களா அண்ணா? புதைகுழியில நேற்று ஒரு சின்ன பிள்ளையோட எலும்பு கூட எல்லாம் எடுத்திருக்கிறாங்க.
ஓ, பத்தொன்பது எலும்புக்கூடுகள். இப்ப அடுத்த அகழ்வும் நடக்க போதாம் இருபத்தி ஆறாம் தேதி.
ஓ அதானே என்ன என்ன சரியான கவலை தான், என்ன செய்யறது?
ம்
அனுராதபுரம் பகுதியில் மூவாயிரத்தி ஐநூறு போலீஸ் உத்தியோகஸ்தர்கள் கடமை இல்லையா? காரணம் என்னன்னு சொன்னா இந்த போசன் விழா நாளை நடைபெற போதாம்.
ஆ, தேசிய நிகழ்வு. ம்
ஓ இருபது லட்சம் பேர் தேசிய போசன் விழாவில் பங்கேற்பர் எனவும் எதிர்பார்ப்பான்.
ம் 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 சரி சரி.
அனுராதபுரத்துக்கு படையெடுப்பினம் என்ன இப்ப?
ம் ம்
ம் தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி என்னன்னா, இன்றைக்கு பொய்யான அறிக்கைகளை சமர்ப்பித்து இழப்பீடுகளை பெற்ற பதினாறு முன்னாள் அமைச்சர்களின் சொத்துக்கள் முடக்கப்படும்.
ஆ, அந்த அந்த அந்த
லஞ்சம் மற்றும் ஊழல் மோசடிகளை விசாரிப்பதற்கான ஆணைக்குழு தீவிர நடவடிக்கை.
ஓ அந்த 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 எரித்த அடித்த உடைத்த அந்த அறகலைய பிரச்சனைக்கு பிறகு நடந்த அந்த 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 அதில் பாதிக்கப்பட்டதாக லிஸ்டிடப்பட்ட பட்டியலிடப்பட்ட அந்த அரசியல்வாதிகள் வழங்கின விவரங்கள்ல தான் இப்படி மோசடியாம்.
ஆ ஆமாம் ஆமாம். ஓ ஓ ஓ ஓ ம்
ம் ம்
மோசடி. பல அமைச்சர்கள் எம்பிக்கள் நீதிமன்றில் வரிசையில் நிறுத்தப்பட உள்ளன.
யாருன்னு தெரியாது.
யாருன்னு தெரியாது. கோடிக்கணக்கில் லஞ்ச ஊழல் தூசு தட்டப்படும் விசாரணைகளாம்.
ம்
அடேங்கப்பா, முன்னாள் அமைச்சர்கள் கேட்கல என்ன கிளீன் சொல்லுங்க ஆண்டவனாலையா?
ஏன் தூசு தட்டப்படுதுன்னு சொல்லுங்க பாப்போம். இல்லை இல்லை நிறைய நாட்களா அது அப்படி இருந்தா தெரியும் தானே. இந்த ஃபைல்லாம் நிறைய நாள் ஃபைல்கள் என்னதான் உள்ளுக்குள்ள அடைச்சி வச்சிருந்தாலுமே அது தூசு ஆகும்.
ஓ தூசு படிச்சிடும். அதான் அதான் அதான்.
என்ன எடுத்து இப்படி ஒரு தட்டு தட்டுன்னு அப்படி தூசு வரகும்.
ம் தூசு வராங்க.
ஆ
கைதுகள் மூலம் மக்களை திசை திருப்ப அரசு முயற்சி. ஜெனிவாவிலும் ஐஎம்எஃப் இடமும் சிக்குவார்களாம்.
ம்
செம்மணியில் மேலும் மனித புதை குழிகளாமன்னா செய்மதி படத்தின் அடிப்படையில் தகவலாம். மேல் மாகாணத்தில் சிக்கன் குனியா தீவிரம், டெங்கு போட்டி போடுகிறதாம்.
ம்
கவனம் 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 நாட்டு மக்களே. மற்றது புலிகளின் ஆறு மெட்ரிக் டன் தங்கம் எங்கே போனது, தங்கமும் எங்கே போனது என்று வடமாகாண முன்னாள் சபை உறுப்பினர் கேள்வி கேட்டிருக்கிறார்.
ம் ம் ம்
தையிட்டி விகாரையில் நாளை பெருமளவு சிங்களவர்களை திரள வைப்பதற்கு முயற்சி என்று சொல்லியிருக்கிறார் முன்னாள் பேரல்மன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன்.
ம் ம்
மற்றதுன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக கரணி ரகசிய நடவடிக்கைகளை ரணில் ஐயா ஈடுபடுறாராம்.
ஆ
என்ன ரெண்டு பேருக்கும் பிடிக்காது, காரசாரமான கருத்துக்களை முன்வைத்தார் பிரதமர் கரணி ரணில் ஐயா மேல. இப்ப என்ன
அரசியல் எதுவுமே சகஜமப்பா.
சகஜமப்பா, அரசியல்வாதிகளை நம்ப கூடாதாரேடா.
பொதுவா அரசியல்வாதிகள் நிரந்தர பகையாளியும் இல்லை, நிரந்தரமான நண்பனும் இல்லைன்னு சொல்லுவார்கள்.
அதுதானே என்ன.
அந்த மாதிரிதான்.
உம் மற்றது சோகமான செய்தி என்னன்னா, இது புலனறுவையில ஏரியில மூழ்கி நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க.
ம்
கவலையான ஒரு செய்தி ஒன்று பதிவாயிருக்கு. வேற என்னண்ணா,
வேற என்ன? நன்றி.
கவனமா இருங்க. இந்த டெங்கு சிக்கன் குனியா சிக்கன் குனியா எல்லாம் அதிகமாக பரவுதா மேல் மாகாணத்துல.
ம்
எனவே சுத்தமா இருங்க, சுகாதாரமா இருங்க. இந்த டெங்கு நோய் பரவுற இடங்களையெல்லாம் கண்டு நன்கு அறிந்து சுத்தம் செய்து வச்சுக் கொள்ளுங்க. இந்த பள்ளிக்கூடத்திலையும் அதிகமாக பள்ளிக்கூட மாணவர்களையும் பெற்றோர்கள் அவதானிப்பாங்க, அனுப்புவாங்க.
ம்
ஆனா அங்க ஆசிரியர்கள் அவங்க நீங்க பாடசாலை சமூகத்தை பாருங்க, சுற்றுப்புற சூழல் எல்லாமே என்ன அதிபர்மார்கள் இப்ப எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போயிருப்பாங்க.
ம்
பிரின்சிபல் கேட்டுக்கொண்டு சொல்லுங்க பிரின்சிபல் மேருக்கு இப்படிலாம் சொல்றாங்க, கொஞ்சம் கிளீன் பண்ணுங்கடா அப்பான்னு.
அது சரி, நன்றி.
ம் போயிட்டு வரேண்ணா, பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.